வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, இது வரைக்கும் கோப்ரோ வந்து அண்டர் வாட்டர் ஷாட் எடுத்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் ஸோ பக்கத்தில் எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஊமச்சி குளத்துக்கும் அலங்காநல்லூருக்கும் நடுவில் உள்ள ஒரு ஆற்று பகுதியில் தான் இன்றைக்கி வந்து அந்த ஷாட் எடுக்க போகிறோம். ஸோ நல்லா அமையும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஹாய், ஓகே, நல்லா கூலிங்காக இருக்குது. ஸோ மெதுவாக இறங்க ஆரம்பிச்சிடலாம். வா, பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஓகே, வாட்டர் ஓகே தான். ஆனால் தண்ணி வந்து நல்லாவே இழுத்துட்டு போகுதுங்க. ஆப்போசிட்டில் தண்ணி போகிறதுனால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ வேகமாக நீச்சல் அடித்தா தான் கரைக்கு வர மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்பா அந்த பக்கம் போயிடாதீங்க, ரொம்ப வாட்ரு இழுக்குது. ஓகேங்க, ஸோ ஒரு வழியாக நல்லாவே எடுத்தாச்சு வீடியோ. ஸோ ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் கிளியர் வாட்டரில் எடுக்க பார்க்குறேன். ஓகே, ஸோ இன்னொரு ஷாட் மெதுவாக எடுத்து பார்க்கலாம். ஓகேங்க, ஸோ ஃபைனலாக நல்லாவே வந்திருக்கு வீடியோ அவுட்புட்டும். ஓகே, வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சம்மர் டயத்தில் ஒரு நல்ல குளியல் போடணும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஓகே, ஸோ அப்படியே நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே பேசிகிட்டே போகலாம். சன்லைட் பயங்கரமாக அடிக்குதுங்க. ஸோ ஈவினிங் மணி டைம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இருக்கும். ஓகே, அந்த விவசாயம் இங்கேயும் நடக்குதுங்க, இன்னமும் நடந்துக்கிருக்கு. அதோட அறுவடை பண்ணிக்கிருக்காங்க. அதனால தான் அந்த சாட்டை வந்து மெயினாகவே காமிக்கிறேன். எங்கள் ஊரில் இன்னமும் பஞ்சமாக இருக்குது. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் சேனர்ன்ற ஒரு கிராமத்தில் வானம் பார்த்த பூமி, அதிகமாக மழை தண்ணி வந்தால் தான் விவசாயமே நடக்கும். ஸோ ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு விவசாயம் பண்ணி, ஒரு காலத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தால்தான். ஸோ ஓகேங்க, பரவாயில்ல. ஓகே, நம்ம அப்படியே ரைடை கண்டிகிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு அமைச்சரை பார்த்தோங்க.
மூர்த்தி எம்எல்ஏ அமைச்சராகவும் இருக்காப்புல, தமிழக வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர். அவரை நேரில் டக்குன்னு பார்க்கவும் என்னடா அவர் அசால்ட்டு ரோட்டில் இருக்கார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ கேட்டேன். அவர் கொஞ்சம் நேரம் நின்று ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனார். ஆனாலும் அவர் பரபரப்பாக இருந்தார். ஏதோ அந்த டயத்தில் ஏதோ மீட்டிங் போல், இந்த இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா, அந்த எலெக்ஷனுக்காண்டி பொதுக்கூட்டம் போட்டிருப்பாங்க போல். அது எனக்கு தான் தெரியாது. நான் இந்த ரைடு போயிட்டு வரும்போது தான் திடீர்னு பக்கத்தில் பார்க்கவும் சரி ஒரு கண்டிப்பாக ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு பேருமே பார்க்கணும்னு, செல்லூர் ராஜையும் பார்த்துடணும், ரெண்டாவது மூர்த்தி அமைச்சரையும் பார்த்துடணும். ஏன்னா நம்ம மதுரையிலானே இருக்கோம், எப்பயாவது ஒரு நாள் பார்த்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு இது ஏக்கம் இருந்துச்சு. அவருக்கு வந்து என்னோடய ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தேன் நேரில். இவர் பக்கத்தில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைம் ரொம்ப க்ளோஸ்டாக பேசுகிற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்க. ஸோ அப்படியே ரைடை கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். இங்கிட்ட ஏதோ பாலம் புதுசாக கட்டுறாங்க, எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரில, பார்க்கலாம் ஃப்யூச்சரில். ஓகே, ஸோ அண்டர் வாட்டர் ஷாட்டும் ஃபஸ்ட் டைம் தான். சரி, எதுவும் அதோட நம்ம மாட்டை ஃபஸ்ட் டைம் எடுக்கலாம், தண்ணி எதுவும் உள்ளே போய் வீணாக போயிடுச்சுன்னா போச்சே அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். அதெல்லாம் நல்லாவே தாங்குதுங்க. அது இன்னும் கொஞ்சம் கிளியர் வாட்டரும் இல்லை கடல் பகுதியில் எடுத்தோம்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஸ்விம்மிங் பூலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இல்லைன்னா கடல் ராமேஸ்வரம் பக்கம் போய் கொஞ்சம் கிளியர் வாட்டராக இருந்தால் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பக்கம்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ வந்ததுக்கு வந்து அண்டர் வாட்டர் ஷாட்டு நல்லபடியாகவே அமைஞ்சிருச்சு. ஓகேங்க, இப்போ ரைடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஊமச்சி குளத்தை நோக்கி தான் போய்க்கிருக்கேன். ஊமச்சி குளம் அங்கேருந்து கடச்சனேந்தல் அப்படியே ஒத்த கடை என்னோடய ரூமுக்கு வந்து போகிற மாதிரி தான். ஸோ போகிற வழி ரோடெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும்தான் லைட்டாக கொஞ்சம் பேந்த மாதிரி இருந்துச்சு, மற்றபடி ஓகே தான். ஓகே, பஸ்ஸுக்கார ஓரளவுக்கு வழி விட்டாப்புல நம்ம போகலாம் அடிச்சு. ஓகேங்க, ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக இப்போ தான் அறுவடை பண்ணி முடிச்சிருக்காங்க. பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இந்த சம்மர் டயத்துலேயும் இவ்வளோ விளைச்சல் நடக்குதே அப்படின்னு பொறாமப்படலை, பட் இருந்தாலும் அந்த ஒரு இது இருக்குது, ஏக்கம் இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி நடந்துடாதா ஒரு நாள், நம்ம ஊரில் போய் அந்த விவசாயத்தை கண்டினியூ பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஒரு அந்த ஏக்கங்கள் தான் இருக்குது. இங்கிட்ட அந்த வேறு ஒன்றும் இல்லை, அந்த aathu thanni வர்றதுனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸியாக விளைச்சலும் நல்லாவே இதாகுது. நமக்கும் பார்ப்போம், இந்த ஜூன் ஜூலைலையாவது நல்லா மழை பெஞ்சு ஒரு விவசாயம் பண்ணுற அளவுக்கு வருதான்னு தான் பார்ப்போமே.
ஓகேங்க. ஸோ ரைடு நல்லாவே போய்க்கிருக்கு. ஸோ சாமி கும்பிட்டுக்கலாம். அழகர் நம்ம பார்த்துட்டு தான் போகிறோம். ஓகே, அழகரே பக்கத்தில் வந்த மாதிரி இருக்குது. அழகரோட திருவிழாவும் வரப்போகுது. அதோட ஏக்கத்தோடு தான் இருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூட்டு எடுக்கின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி அமையுன்னு தெரில. கொடியேற்றம் கரெக்டாக ஏப்ரல் பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ ஸ்டார்ட் ஆகி அப்படியே நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது நடக்கும். அப்போல்லாம் நம்ம லீவு கேட்டு ஒவ்வொரு டைமும் எடுக்கணும். பார்க்கலாம். வர முப்பதாந்தேதி தெப்பக்குளம் திருவிழா இருக்குங்க. அங்கேயும் போகணும். அங்கேயும் ஒரு ஷூட் ஒன்று இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு கேரளா பக்கம் ராமக்கல் மேடு அந்த பக்கமும் போகிற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ எது அமையுதோ அதுவே போயிட்டு வரலாம். இங்கேயே போலீஸ் ஒரு மாதிரி குமிஞ்சு நிற்கிறாப்புலையே, என்னன்னு தெரியலையே. குச்சிகள் அதிகமாக இருக்கிறதே. பார்ப்போம், போக போக ரைடில் தெரிஞ்சிடும். ம் இங்கிட்டலாம் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுனால இங்கிட்ட தான் வந்து பாதை போகிற போகிற வழி. அதனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னாவே அருமையாக ரோடு போட்டிருப்பாங்க. மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறதுக்கும் இந்த இடத்த கம்பேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். கரெக்டாக அந்த ஊமச்சிக்குளம் டு கடச்சனத்தில் மட்டும்தான் எனக்கு எப்பயுமே அந்த ரோடு ஸ்பீட் பிரேக்கும் அதிகம், கொஞ்சம் ரோடும் கொஞ்சம் இதாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நல்ல ரோட்டில் ஓட்டி கொஞ்சம் இதாக ஓட்டும் போது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் மற்றபடி இப்போ ஓட்டுற இடம் சூப்பராக இருக்குது. இப்போயே நைன்டி டூ அந்த இதில் போகிற மாதிரி தான் இருக்கேன். ஓகே தான். நம்மளோட ஜிக்ஸர் ஒன் ஃபிஃப்டி வந்து நல்லாவே தாங்குதுங்க. நான் எடுக்கும்போது யோசிச்சு தான் எடுத்தேன். இந்த வண்டி எடுக்கலாமா, இதோட ஃபேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்குமா, நல்லா லாங் லைஃப் ஓடுமா அப்படின்னு நினச்சேன். நான் நினச்ச விட மைலேஜும் சரி. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கேட்கவும் செஞ்சார், இவ்வளோ ஸ்பீடில் ஓட்டிங்களே மைலேஜெலாம் கொடுக்குதான்னு. தாராளமாக கொடுக்குதுங்க. நாற்பத்தஞ்சு கொடுக்குது. ஹைவேல கரெக்டான ஸ்பீடில் ஓட்டினோம்னா ஐம்பது வரைக்கும் தருதுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதுவே தாராளம் தானே. ஓகே, Kachi meeting நல்லாவே நடக்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம அங்கிட்டு போகிற பாதை இருக்கான்னு தெரில, பார்ப்போம். வடிவேல் படத்தில் மாதிரி தள்ள தள்ளுன்ற மாதிரி ஆகிப்போச்சு பாவம். அது கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க போல், அதனால் இதாக இருக்குது. ஸோ இங்கே பயங்கரமான க்ரௌடுங்க. பக்கத்தில் ஏதோ ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி ஒரு டான்ஸும் ஆடிக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக போய் பார்த்து என்ன தான் பண்ணுறான்னு பார்த்துட்டு தான் வருவோங்க. மக்களை கவர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சிடுறாங்க. ஸோ பரவாயில்ல, அதனாலேயாவது கலை நிகழ்ச்சிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பாவது கிடைக்குதுல்ல. ஏன்னா அவங்களுமே ரீசெண்டாக அதிகமாக ப்ரோக்ராம் இல்லைன்னு ஒரு போராட்டமே பண்ணாங்க. பரவாயில்ல, ஏதோ இதுலையாவது அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குதுல்ல. அப்படி தான் என்னோடய கண்ணோட்டம் இருக்கும். இப்படி செலவு பண்ணுறாங்களே அப்படின்றத விட அவங்களுக்கு அது ஒரு வருமானம் இல்லையா, அப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அம்பானி கல்யாணத்தை கூட நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க, அவர்கிட்ட இவ்வளோ செலவழிச்சிருக்காரு, அது வேறு எதுக்கு செலவழிச்சிருக்கலாமேன்னு. ஆனால் செலவழித்தாலும் மற்றவங்க அந்த நேரத்தில் ஈவெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தா தான் செஞ்சுருக்காரு. ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான். ஆனால் அவர் பண்ணதுலேயே ஒரு பர்சன்டேஜ் தான் செலவழிச்சிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. அவருக்கு இருக்க காசுக்கு ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ பரவாயில்ல. அது நம்ம மிடில் ஃபேமிலி கடன் வாங்கி நம்மளுக்கு மீதி பண்ணுவார், இது எவ்வளோ பரவாயில்ல. ஓகேங்க, கொஞ்சம் நேரம் இந்த பாட்டு இதையும் நல்லா ரசிங்க. ஓகே, நம்ம அப்படியே மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சிடலாங்க. ஏன்னா இப்போ போனால் தான் நம்ம ரூமுக்கு சீக்கிரமாக போக முடியும் நைட்டுக்குள்ளே. ஏன்னா இங்கேயே நின்றுக்கிட்டே நம்ம டைம் ஆயிரும். ஓகே, ரொம்ப க்ரௌடாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம மெதுவாக தான் இந்த நேரத்தில் போய் மெதுவாக போகலாம். இங்கே வரைக்கும் ஜீரோ ஒன்று ரெண்டு அந்த ஸ்பீடில் தான் போய்க்கிருக்கேன் இப்போதைக்கு. அங்கிட்டு கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் இடம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாக க்ரௌடு விட்டு அந்த சைட்லேயும் பைக் நிப்பாட்டி வச்சிட்டாங்களா, நான் போக முடியல. பூந்து போகலாம் தான் பார்த்தேன், அங்கிட்டும் ஃபுல் க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு இதுலேயே நம்ம போயிடலாம். சைடில் ஒவ்வொரு இதுவும் வித்தியாச வித்தியாசமாக ஆடுறாங்க. ஸோ இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கரகாட்ட கும்பல் மாதிரி ஆடுது. தலையில் ஆனால் இது பறந்த அந்த மகிழ் தொகை மாதிரி வச்சு ஆடுறாங்க. ஒவ்வொரு கலைக்குழுவும் தனித்தனியாக ஓட்டியிருக்காங்க. கரெக்டாக ஊமச்சிக்குளம் ரோட்டில் இருந்து கடச்சனேந்தல் வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக வச்சுருந்துருக்காங்க. பரவாயில்ல, ஓகே. ஒன்று ரெண்டு பார்த்துட்டோம், அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து சிலம்பாட்டம் மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே இல்லை அந்த இடத்துல. கரகாட்டத்துக்கு ஓரளவுக்கு இருக்குது, ஆர்கெஸ்ட்ராவுக்கு முழு க்ரௌடு இருக்குது. ஒரு சிலம்பாட்டம் ஆடுறாங்க, கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, அதை கண்டுக்கிறது இல்லை. நம்ம தாங்க நம்ம அலட்சியப்படுத்துறோம். அடுத்து இங்கிட்டு ஒரு குரூப் ஆடிக்கிருக்கு. ஓகே, நாலு. ஐயோ பார்த்து எனக்குமே வருவீங்களாடா, போங்களா. சின்ன குஞ்சை ஏற்றிட்டோம்னா ஐ ஐநூறுரூவா அறநூறுவா ஃபைன் போட்டுருவாங்க இந்த ஊருக்காரங்க, விட மாட்டாங்க. இந்தா ஒன்று, இங்கே ஒன்று. ம் ஸோ அஞ்சாவது இடம். நல்லா புலியாட்டம் போட்டு ஒரு சிலம்பாட்டம் ஆடுறாங்க. ஒவ்வொன்றுமே நான் காமிச்சிக்கிட்டே போகிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம நாலு பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இங்கிட்டு நம்மளுக்கு வழி கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பார்க்கலாம் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா. ஓகே, ஃபுல்லாக மாநாடுன்றது பயங்கரமாக இருக்குது. இந்த குதிரைக்கால் மாதிரி லென்த்தாக இருக்காப்புல. இது அஞ்சாவது இடம். ம் அஞ்சாவது இடத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. க்ரௌடும் போயிட்டே இருக்காங்கங்க, சரியான க்ரௌடு போய்க்கிருக்காங்க. பார்ப்போம் எங்கே போய் முடியுதுன்னு. அரசியல். ம் எவ்வளோ காசு, எல்லாம் நம்ம காசு தான். ஓகேங்க, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஓகே, அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கலாம். க்ரௌடு ரசத்தோட ஆறாவது இடம். இதில் வந்து தலையில் வச்சு ஆடுறாங்க. செம்பு மாதிரி வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆடுறாங்க. ஒவ்வொரு கலை நிகழ்ச்சி இதில் கூட நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் ஆறு பார்த்துட்டோம். இங்கே பறை இசை எனக்கு ரொம்ப பிடிச்சது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு தான் போவேன். இது ஆறாவது இடம், அருமையான இடம். எனக்கு அது ஒரு வைப்பு கொடுக்குங்க. எனக்கு இந்த ட்ரம் செட் அடித்தாலே கொஞ்சம் நேரம் நின்று கேட்டுட்டு தான் போவேன், எந்த இடமா இருந்தாலும் சரி. நிறைய இடத்துல இந்த மாதிரி நின்றுருக்கேன். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகே, ஸோ அப்படி மெதுவாக கிளம்பலாம். ஸோ ஆறு இடம் பார்த்துட்டோம். ஆறு இடத்துல கலை நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு கலைகளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆர்கெஸ்ட்ராவுக்கு மட்டும்தாங்க முழு இது கிடைக்குது. இங்கே ஏதோ பண்ணுறாங்க. ஓகே, ஏழாவது இடம். இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கரகாட்டத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆடுறாங்க. இது வரைக்கும் ஏழு இடம் பார்த்துட்டோம். ஓகே, இனிமேல் வந்துச்சுன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ நம்ம அப்படியே சித்தர் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருப்போங்க. ஏன்னா இன்னும் இன்னும் ரொம்ப ஸ்லோவாக போனோம்னா லேட் ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அழுத்திக்கலாம். வழியில் எவ்வளோ தடைகள் வந்தாலும் போய்கிட்டே இருப்போங்க. கோபுரோவில் வேறு சார்ஜர் வேறு கம்மியாயிருச்சு, தாங்குமான நிலை தெரில. ஓகே, பார்த்துக்கலாம்.
ஓகேங்க, ஓரளவு நெருங்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ கடச்சனேந்தலை தாண்டிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் க்ரௌடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்பு, க்ரௌடு. ரொம்ப நாள் செஞ்சு இந்த ரோட்டில் இந்த மாதிரி பார்க்குறேன். ஓகே, பார்த்துக்கலாம். நம்ம ஆட்டோ போயிட்டே இருப்போம். கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கேப் இருக்கிறனால நமக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, ஸோ ஃபைனலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யானைமலை தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. யானைமலை இங்கேருந்து தெரிஞ்சிட்டாலே நம்ம வீட்டுக்கு போன மாதிரி ஒரு சந்தோஷம் வந்துடுது. சூப்பர். ஓகேங்க, ஸோ பக்கத்தில் ரொம்ப நெருங்கியே வந்துட்டோம். ஸோ இப்போ வர வழியில் தான் நம்ம எம்எல்ஏ அமைச்சர், வணிகத்துறை அமைச்சர் அண்ட் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் இந்த வழியில் தான் பார்த்துட்டு வந்து அந்த வீடியோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ கடைசியாக என்னோடய யானைமலைக்கு அடிவாரத்துக்கு வரப்போகிறேன். ஓகே, வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. எப்பயும் சொல்கிறது தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா எனக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். ஓகேங்க, ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.